குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் ஆஃப்டர்நூன் பா. திருவள்ளூர் மாவட்டத்திற்கு நாளை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. திருவள்ளூர்ல தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். ஃபெஸ்டிவல் 3 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்திற்கு திருவிழா அப்படின்றது நடைபெற போகுது. பல மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து தமிழகம் முழுவதும் கோலாகலமாக ஆடி கிருத்திகை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுகிறது. ஆடி கிருத்திகையை முன்னிட்டு அறுபடை முருகர் கோவில்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு, பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கு. குறிப்பா நம்முடைய தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு நாளைக்கு வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா அஃபீஷியலா வந்து டிக்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு கூட, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஈவினிங்குள்ள வந்து அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை தவிர்த்து எந்தெந்த மாவட்டங்கள்ல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் 100% வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான அந்த லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பில் நம்முடைய சேனல் கண்டிப்பாக வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் நாளைக்கு இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை பட்டியல் இருக்கு. அதே போல இப்போ வர அப்கமிங் வீக் ஆகஸ்ட் 3 சேலம் மாவட்டத்திற்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கலுக்கு, பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அப்படின்றது வரப்போகிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விடுமுறை விடுவதற்கு காரணம் இது வந்து ஆடி மாதம் என்பதால் அம்மன் கோவில்களில் திருவிழாவும் மற்ற விதமான பண்டிகைகளும் வந்து இருப்பதன் காரணமாக இந்த விடுமுறை அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்திருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, ஓகேங்களா, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ செல்வங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போல நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாமே வந்து நம்ம A to Z வந்து பார்க்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தில் இந்த மாவட்டங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்களும் மேபி எதனா விடுமுறை இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி எதனா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்முடைய சேனலின் சார்பாக உங்களுக்கு கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்படும். தமிழகத்துல குறிப்பிட்ட சில விதமான மாவட்டங்களுக்கு மட்டும் இந்த விடுமுறை அறிவிப்பு பொருந்தக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே மறக்காம ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தில் குறிப்பாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் விடுமுறை தொடர்பான அடுத்தடுத்த அறிவிப்புகள் ஏதேனும் இருந்தால் நம்முடைய சேனலின் சார்பாக கண்டிப்பாக ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்டஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலின் சார்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.